யமுனா, இந்த ஹாஸ்பிட்டல் தானங்க? நல்லா தெரியுமா?
ம் ஆமாம் சார். அப்பாவுக்கு ரெகுலர் செக்கப் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்கணும்.
ஓகே ஓகே, இருங்க, நான் ரிசப்ஷனில் கேட்டு வரேன்.
ஆ okay sir.
அப்பாவோட பேர் என்ன?
சதாசிவம்.
ஓகே, நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் ரிசப்ஷனில் கேட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க சார். அப்பா, என்னால் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இல்லைப்பா. என் ஒருத்தியை பெற்றுட்டு நீங்கள் எவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கீங்களப்பா. என்னால் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இல்லைல்ல. தினம் தினம் கஷ்டம் மட்டும்தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கப்பா என்னால்.
யமுனா
ஆ சொல்லுங்க சார்.
வாங்க, அப்பா ஐசி வார்டில் இருக்காங்க, கேட்டாச்சு, வாங்க.
என்னது ஐசி வார்டியா? என்ன என்ன சொல்கிறீங்க?
இருங்க இருங்க, கூல், பதறாதீங்க. சிவியர் அட்டாக் வந்ததுனால ஐசி வார்டில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
வாங்க சீக்கிரம் போகலாம்.
ம் போகலாம். பட் உங்கள் அப்பா முன்னாடி அழுதுட்டு இருக்காதீங்க, அவர் ஆல்ரெடி பேஷண்ட்டாக இருக்காரு, பார்த்துக்கோங்க.
ம் சரிங்க.
ம் எஸ், இங்கே தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். பாருங்க, இவர் தானே உங்கள் அப்பா?
வரேன். ஆ
பார்த்துங்க யமுனா.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் அன்பையே போதிக்கும் காதல் தினம் தேவை.
சார், அப்பா அப்பாவை பார்க்கணும் சார்.
இங்கே வந்துட்டு வரீங்க, நான் டாக்டர் கிட்ட பேசிட்டேன், டாக்டர் பார்க்கலாம்னு சொல்லிட்டாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
ஆ சரிங்க. அப்பா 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 எந்திரிங்கப்பா. நான் உங்க யமுனா வந்திருக்கேன்ப்பா. அப்பா என்ன கண்ணை திறந்து பாருங்கப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா, அப்பா ப்ளீஸ் எந்திரிங்கப்பா. அப்பா நீ எனக்கு நீங்கள் மட்டும்தான்ப்பா இருக்கீங்க. நீங்களும் இல்லைன்னா நான் யாருமே இல்லாத அனாதை ஆயிடுவேன்ப்பா. அப்பா ப்ளீஸ் எந்திரிங்கப்பா. அப்பா நீங்கள் எங்கே போனாலும் என்னை தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போயிடுங்கப்பா. இனிமே நான் இந்த நரகத்தில் இருக்க மாட்டேன்ப்பா. நீங்கள் எங்கே போனாலும் சரி, இந்த உலகத்துலேயே இல்லாமல் வெளியிலேயே போயிட்டாலும் சரிப்பா, என்னையும் கூடவே கூட்டிட்டு போயிடுங்கப்பா ப்ளீஸ்ப்பா. அங்கே போயாவது நம்ம நிம்மதியாக இருந்துக்கலாம்ப்பா. ப்ளீஸ் எந்திரிங்கப்பா. அப்பா ப்ளீஸ் எந்திரிங்கப்பா. என்னை எழுந்திரிச்சு ஒரு வாட்டி பாருங்கப்பா ப்ளீஸ்ப்பா. அப்பா ப்ளீஸ் எந்திரிங்கப்பா. என்னை ஒரே ஒரு தடவை கண்ணை திறந்து பாருங்கப்பா. எனக்கு இப்போ யாருமே இல்லைப்பா. எனக்கு நீங்களும் உங்களுக்கு நானும் தான்ப்பா இப்போ இருக்கோம். ப்ளீஸ்ப்பா எந்திரிங்கப்பா.
தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. உள்ள அப்பா அப்பா, தாயையும் முன்னில் கண்டேன் அன்பாலே.
யமுனா, இப்போதைக்கு அங்கிள் கண்ணு திறக்க மாட்டாங்க. அங்கிள் கண்ணு திறக்க ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பாவை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
என்ன என்ன சார் சொல்றீங்க? அப்பா கண் முழிக்க ரெண்டு நாள் ஆகுமா? என்ன சார்?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆல்மோஸ்ட் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சுது. பட் அங்கிள் கண்ணு முழிக்க ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். நீங்கள் பாருங்க, நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருங்க.
சார் என்கிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா சார்?
சே அப்படின்னா எதுவும் இல்லை. டாக்டர் என்கிட்ட சொன்னதை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நம்ம வெயிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எதுவும் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க யமுனா. நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது, கவலைப்படாதீங்க. அப்பா கண்டிப்பாக கண் முழிச்சிருவாரு.
அப்பா அப்பா என்னப்பா எல்லாம் என்னென்னமோ சொல்றாங்கப்பா. அப்பா நீங்க ரெண்டு நாளைக்கு கண்ணு திறக்காம இருந்தா நான் எப்படிப்பா? அப்பா ப்ளீஸ்ப்பா, இன்னைக்கே கண்ணு திறந்து பாருங்கப்பா. உங்க யமுனா வந்திருக்கேன்ப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா.
இங்கே பாருங்க யமுனா, கொஞ்சம் அங்கிளை ஃப்ரீயாக விடுங்க. எல்லாமே சரியாயிடும். நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. நீங்கள் வாங்க, வெளியில வாங்க. நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து அங்கிளை பார்க்கலாம். வாங்க.
இல்லை நான் அப்பா கூடவே இருக்கேன்.
நீங்கள் உங்கள் அப்பா கூட தான் இருக்க போறீங்க. பட் நம்ம ரூம்ல இருக்க முடியாது. டாக்டர் ஆல்ரெடி டென் மினிட்ஸ் தான் டைம் கொடுத்தாங்க. ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் படித்த பொண்ணு புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பா கொஞ்சம் அப்சர்வேஷனில் இருக்கட்டும். வாங்க, நம்ம வெளியில போகலாம்.
ம் சரி வாங்க போலாம். அப்பா சீக்கிரம் வாங்கப்பா. நீங்க இல்லாம இங்க நான் தனியா எப்படிப்பா இருப்பேன்? ப்ளீஸ்ப்பா வாங்கப்பா, சீக்கிரம் வந்துருங்கப்பா.
ம் டைம் ஆகுது. நம்ம எப்போ வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியல. இந்த பொண்ணு தனியாக விட்டுட்டு போகவும் பயமா இருக்கே. இந்த ராகுலுக்கு கால் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, இன்னும் வரோம். இவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்டாங்கன்னா விட்டுட்டு கிளம்பிடலாம். ம் இந்த பொண்ணு தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப பயமா இருக்கே. மறுபடியும் எதுனா தப்பா யோசிச்சுன்னா, ஏன்னா இந்த பொண்ணு இப்போ ரொம்ப வெக்ஸ்ல இருக்கு. தப்பா யோசிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ம் உங்களை தனியாக விடக்கூடாது.
அப்பா வாங்கப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா இங்க தனியா இருக்கிறதுக்கு. நீங்களாவது வந்துருங்கப்பா, என் கூடவே இருங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
ச்சே, பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பொண்ணு இடத்துல யார் இருந்தாலும் இந்த அளவுக்கு கொஞ்சம் தைரியமா கூட இருக்க முடியாது. இந்த பொண்ணா இருக்க போய் இவ்வளோ அளவுக்கு தைரியமா இருக்கா.
அப்பா நீங்க கண் முழிச்ச உடனே யமுனான்னு கூப்பிடுங்கப்பா, உடனே ஓடி வந்துருவேன்ப்பா நானு.
ம் அது சரி. அப்பனா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. அதான் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ஆனா ஏன் இந்த பொண்ணுக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ்? என்ன ப்ராப்ளம்னு தெரியல. பட் இவளுக்கு இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் பெருசுன்னு மட்டும் நம்மளால உணர முடியுது.
யமுனா, ஏ யமுனா இங்க பாருடி. நீவி அப்பாடி, அப்பா கண்ணு முழிக்கலடி இன்னும். அப்பா கண்ணு முழிக்க ரெண்டு நாள் ஆகுமாண்டி. வெண்ணிலா அப்பாக்கு சிவியர் அட்டாக் ஆமாண்டி. மலர் அப்பா கண்ணு முழிச்சிருவாங்கல்ல, எனக்கு பயமா இருக்குடி. வருத்தப்படாதடி யமுனா, அப்பாக்கு எதுவும் ஆகாது. அப்பா சீக்கிரத்துல கண்ணு முழிச்சிருவாங்க. நீ தைரியமா இருடி. ஆமாண்டி யமுனா, அப்பாக்கு எதுவும் ஆகாது. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, அப்பா சீக்கிரத்துல கண்ணு முழிச்சிருவாங்க. கண்ணு முழிச்சோடனே யமுனான்னு உன்னதான் தேடுவாங்களே. யமுனா நீ இப்பதான் தைரியமா இருக்கணும். சொன்னா கேளு யமுனா, வருத்தம் மட்டும் பட்டாத, மனசு உடஞ்சு போயிடாத சரியா? தைரியமா எப்படி இருக்க முடியும்? அப்பாக்கு இப்படி ஆயிடுச்சுடி, எனக்கு கஷ்டமா இருக்குடி. எனக்கு என் வாழ்க்கை போனதை பத்திலாம் கவலை கிடையாது. ஆனா எனக்கு இப்ப அப்பா வேணும்டி. அப்பா கண் முழிச்சு என்னை பார்க்கணும். அதை பார்த்துட்டா போதும், அது மட்டும் எனக்கு போதும். கவலையப்படாதே யமுனா, அப்பா சீக்கிரமே கண்ணு முழிச்சிருவாங்க சரியா? எனக்கு இப்ப யாருமே இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குடி. லூசு, யாரடி சொன்னா உனக்கு யாருமே இல்லைன்னு? அப்ப நாங்களாம் யாரடி? நாங்களாம் உன் ஃப்ரெண்ட் இல்லையாடி? நாங்களாம் யாருமே இல்லையா உனக்கு?
இப்படியா யோசிப்ப? என்ன யமுனா பேசுற? நாங்களும் யாரடி? நாங்க உனக்காக தான் இவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்கோம். யமுனா இப்படி எல்லாம் பேசாதே யமுனா, எங்களால தாங்கிக்க முடியலடி. உனக்கு இப்ப எப்படி இருக்குன்னு நினைக்கும் போதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. எனக்காக இப்ப இருக்கிறவங்களே நீங்க மட்டும்தாண்டி. உங்களை நான் இல்லைன்னு சொல்லுவேனா? எனக்கு இப்ப அப்பா கண்ணு திறந்து பாக்கணும், அதுதாண்டி வேணும். கவலைப்படாதே யமுனா, அப்பா சீக்கிரம் குணமாயிடுவாங்க சரியா? இங்க பாரு, நீ மனசு தளர விட்டுறாத. ம் சரிடி. மண்டபத்துல இருந்து எல்லாரும் போயிட்டாங்களா? ம் ஆமாண்டி யமுனா, அதை பத்தி நாங்க பேச வேணாம்னு நினைச்சோம். பேசினா நீ வருத்தப்படுவேன்னு நினைச்சோம். இனிமே வருத்தப்படலாம் எதுவுமே இல்லடி. ஆமா, என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டாளா? ம் அவளும் வீட்டுக்கு போயிட்டா. குரு அண்ணாவும் வீட்டுக்கு போயிட்டாங்க. இனிமே என் தங்கச்சி ரொம்ப சந்தோஷமா இருப்பா, எனக்கு அதுல நம்பிக்கை இருக்கு. நல்லா இருக்கட்டும். இது வரைக்கும் அவ எப்படி இருந்தாலும் எனக்கு தெரியாது, ஆனா இனிமே அவ குணத்தை கண்டிப்பா மாத்திக்குவா. கண்டிப்பா குரு மாத்திடுவாரு. யமுனா, இந்த சுச்சுவேஷன்லயும் உன் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பாரு. ச்சே, உன்னையே கடவுள் இப்படி வாட்டி வதைக்கிறாருன்னு தெரியலடி. கடவுளுக்கு தெரியும்டி யாருக்கு என்ன கொடுக்கணும்னு. எனக்கு இதை கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிருக்காரு போல இருக்கு. விடு, நான் இப்ப அதை பத்தி நினைச்சு கவலைப்படுற இடத்துல இல்ல. எனக்கு இப்ப தேவையெல்லாம் அப்பா நல்லபடியா வரணும், அவ்வளவுதான். நான் தங்கச்சியை பத்தி கேட்டது இனிமே அவன் நல்லா இருக்கணும்ல, அதுக்காக தான். என் மனசளவுல நான் அவளை வெறுக்கவும் இல்லை, அவளை நான் என்னைக்கும் வெறுக்கவும் மாட்டேன். சரி, அதெல்லாம் போகட்டும். ஏய் நிவி, நரேன் அண்ணா இப்ப எப்படி இருக்காங்க? நரேன் அண்ணாக்கு எதுவும் ஆகலைல்ல? இப்ப பரவாயில்லையா? யமுனா, நரேனுக்கு ஆக்சிடென்ட்லாம் எதுவுமே ஆகலடி. இதெல்லாம் உங்க சித்தி பண்ண பிளான் டி, சதி. இந்த சதியை பண்ணி இங்க எல்லாரையும் வெளியில அனுப்பி உன்னை கடத்தணுன்றதுதான் அவங்களோட பிளான் டி. ம் தெரியும். எங்க சித்தி நீங்க எல்லாம் போயிட்ட உடனே என்கிட்ட எல்லாமே சொன்னாங்க. உங்களுக்கெல்லாம் இன்னொன்னு தெரியுமா? சக்தி அண்ணா இங்கேருந்து ஹைதராபாத் போனாங்கல்ல, அங்க ஃபேக்ட்ரி தெரியாம ஃபயர் ஆகல. பிளான் பண்ணி தான் எங்க சித்தி அந்த ஃபேக்டரியை ஃபயர் பண்ணி வச்சிருக்காங்கடி. என்னடி அம்மா சொல்றேன்? ம் ஆமாண்டி, நீங்க எல்லாரும் நிறைய நாளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டீங்கல்ல, அப்ப எங்க சித்தி என்கிட்ட சொன்னாங்கடி, சக்தி அண்ணாவை பிளான் பண்ணி தான் ஹைதராபாத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சக்தி அண்ணா இங்க இருந்தா கண்டிப்பா என் கல்யாணம் நடந்துரும்ல, அதை தடுக்க முடியாதுல்ல, அதனாலதான் அவரை பிளான் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அப்புறம் நரேன் அண்ணாக்கு ஆக்சிடென்ட்டும் அவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஆனா நரேன் அண்ணா அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து தப்பிச்சிருக்காங்க. நல்ல வேளை நரேன் அண்ணாக்கு எதுவும் ஆகல. இதெல்லாம் வச்சுதான் என்ன பிளாக்மெயில் பண்ணி அந்த லெட்டரை எழுத வச்சாங்கடி. நானும் வேற வழி இல்லாம அப்பாக்காகவும் குருக்காகவும் லெட்டர் எழுதிட்டேன்டி. என்னை கூட்டிட்டு ஏர்போர்ட் பக்கத்துல இருக்க குடவுன்ல அடைச்சி வச்சிட்டாங்கடி. அப்புறம் தான் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வரும்போது தான் இந்த இந்த சாரை பார்த்தேன். இவர் தான் எனக்கு காப்பாத்தினாரடி.
சார் நீங்க?
ம் ஆமாம், நான் ராகுலோட அண்ணா.
ஓ, நீங்க தான் அந்த லண்டன்ல இருந்து வரேன்னு சொன்னவரு அப்படிதானே?
ம் ஆமாம், நான் வந்த நேரம் தான் உங்கள் ஃப்ரெண்டையும் பார்த்து உங்கள் ஃப்ரெண்டு ஆபத்தில் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதான்.
ரொம்ப thanks sir. எங்க யமுனாவை காப்பாத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. ஆமா சார், நீங்க மட்டும் இல்லைன்னா நாங்க இப்ப யமுனாவை பார்த்துருக்க முடியுமான்னு தெரியல சார். ரொம்ப thanks sir. மாமா, நாங்க வரதுக்குள்ளார நீங்க வந்தது ஒரு வகையில நல்லதா போச்சு மாமா. நீங்க மட்டும் இல்லைன்னா நாங்க யமுனாவை இப்ப பார்த்தே இருக்க முடியாது மாமா.
It's okay. இதுதான் நடக்கணும்னு இருந்தா நம்ம யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. நடந்தது நடந்து போச்சு. அதெல்லாம் மறந்துட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க, தைரியமும் சொல்லுங்க. அவங்க ரொம்ப வெக்ஸ் ஆகியிருக்காங்க.
ம் கண்டிப்பா சார்.
நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க? ராகுல் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரலையா?
இல்ல இல்ல, அவங்கெல்லாம் கீழே பைக் பார்க் பண்ணதுக்காக போயிருக்காங்க. நாங்க தான் நாங்க முன்னாடி போறோம், நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ம் ஓகே ஓகே. அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஆமாண்ணா, சாரிண்ணா, நாங்கள் யமுனாவை கவனிக்காம விட்டுட்டோம். அது சரி, எல்லாரும் சின்ன பசங்கிறத தெளிவாக காமிச்சிட்டீங்க. அங்கே சண்டை போடுறதா முக்கியம். அந்த பொண்ணுக்கு என்னென்னு பார்க்காம நீங்க ஆளாளுக்கு நின்று ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமாண்ணா, சாரிண்ணா. நாங்கள் அந்த டைம்ல அவன் மேல உள்ள கோவத்துல என்ன நடக்குதுங்கிறது எனக்கு தெரியாது. பட் நடந்ததை வச்சு நான் சொல்றேன், அவர் மேல என்ன தப்பு இருக்கு? எந்த தப்பும் கிடையாது. அந்த சுச்சுவேஷன்ல அவர் அவங்களோட பேச்சு கேட்டு தானே ஆகணும். அதான் அவர் அவங்க பேச்சு கேட்டு அந்த பொண்ணு கழுத்து தாலி கட்டியிருக்காங்க. நடந்ததை நினைச்சு எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத விட, ஃபீல் பண்ணி ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறத விட அடுத்து என்னன்னு பார்க்கணும். ஆனா நீங்க எல்லாரும் ஃபைட் பண்றதுல குறியா இருக்கீங்க. அந்த பொண்ணை விட்டுட்டீங்க. அந்த பொண்ணு ஏதோ தப்பான முடிவுக்காக போயிட்டா தெரியுமா? என்னென்ன என்னென்ன சொல்றீங்க அண்ணா? ஆமா, இதோட எனக்கு வாழவே பிடிக்கல. நான் ஏன் வாழணும், இனிமே நான் உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு மனசு உடைஞ்சு போயிட்டு இருந்தாங்க.
என்னடி யமுனா அப்படி இல்லாமடி நினைச்சேன்? ம் ஆமாண்டி, அப்படிதான் நினைச்சேன். ஆனா நான் அப்படி எடுத்த முடிவு தப்புன்னு அவர் தான் எனக்கு புரிய வச்சாரு. நான் அந்த சமயத்துல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உண்மையா சொல்றேன், அவர் மட்டும் இல்லைன்னா நான் இப்ப இல்லடி. முட்டாளடி நீ, எதுக்கு எதிரி முடிவு? அந்த சமயம் எனக்கு அது தாண்டி தோணுச்சு. பாருடி யமுனா, இனிமே அப்படி ஒரு முடிவெல்லாம் யோசிக்காதடி. நாங்க இருக்கோண்டி, ப்ளீஸ். நீ இல்லைன்னா எங்க நிலைமெல்லாம் என்னன்னு யோசிச்சு பாரு. நாங்களும் சந்தோஷமா இருப்போம் மாடி. எல்லாரும் விடுடி. உங்க அப்பா உங்க அப்பா பத்தி கொஞ்சம் யோசிச்சியா? ம் ஆமாண்டி, அதுதான் அவர் சொல்லி எனக்கு புரிய வச்சாரு. அவர் மட்டும் அந்த சமயத்துல வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணல, நான் இப்ப உயிரோட இருந்திருக்க மாட்டேன்டி.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த சமயம் எங்களுக்கு வந்த கோவத்துக்கு நாங்க அவங்க கிட்ட நின்று ஆர்கியூ பண்ணிட்டோம்னா எங்களை மன்னிச்சிருங்கண்ணா. ம் சரி விடுங்க, நடந்து முடிஞ்சதை பத்தி யோசிக்காதீங்க. இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, அவங்க அப்பாவுக்கு சிவியர் கண்டிஷன். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எதுவுமே சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க டாக்டர். அவர் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளார கண்ணு முழிச்சா மட்டும்தான் உறுதி உறுதின்னு சொல்லிட்டாங்க. அதனால கொஞ்சம் அந்த பொண்ணை பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லைன்ற தாட்டுக்கு வந்துட்டான். அவங்க அப்பா மட்டும்தான். அவங்க அப்பாவும் இல்லைன்னா அந்த பொண்ணு கண்டிப்பாக மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. ஸோ யாரும் அவங்க பக்கத்துல இருந்து போயிடாதீங்க, பக்கத்துல இருங்க, புரியுதுங்களா? இல்லைண்ணா, இனிமே அவ பக்கத்துல இருந்து யாரும் போக மாட்டோம்னா நாங்கள் அவளை பார்த்துக்கிறோண்ணா. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நீங்கள் மட்டும் இல்லைண்ணா இந்த பிரச்சனையெல்லாம் நாங்கள் சால்வ் பண்ணியிருப்போமான்னு தெரியலண்ணா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. It's okay, பரவாயில்ல. சரி நான் கிளம்புறேன். ராகுல் அண்ணா, ராகுல் கீழே வெயிட் பண்ணுறோம், உங்களை தான் வர சொன்னோம். நீங்கள் போங்கண்ணா. இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. It's okay. சரி, சொன்னதெல்லாம் ஞாபகத்தை வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நான் வந்து பார்க்குறேன். ஓகேவா? ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
பார்த்து கொஞ்ச நேரத்துலயே யமுனாக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கண்ணா நீங்கள். ரொம்ப நன்றிண்ணா. ஓகே ஓகே ரிலாக்ஸ். சரி நான் கிளம்புறேன். ஆ யமுனா,
சொல்லுங்க சார்.
நான் கிளம்புறேண்ணா.
ஆ ஓகே சார், ரொம்ப thanks.
ஆ Yamuna, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன சார் சொல்லுங்க.
இல்லை கொஞ்சம் தனியா.
போடி யமுனா, போய் பேசிட்டு வா போ. ம் ஆமாடி, போ போய் பேசு.
ஆமா யமுனா.
ஆ சரிங்கண்ணா.
கண்ணும் கண்ணும் மோதிய வேளை சில நொடி நானும் சுவாசிக்கவில்லை. கடவுள் பார்த்த பக்தன் போலே கையும் காலும் ஓடவில்லை.
ஊரென்ன பேரென்ன தாய் தந்தை யார் என்ன?